தம்பி அவர்களுக்கு வணக்கம். மேலே உள்ள வீடியோவில் நீங்கள் பேசியிருக்கீங்க சார்லஸ் ஜேவை பற்றி. சார்லஸ் ஜேவை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். சார்லஸ் ஜே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, கள்ள ஊழியர்கள், சபைகளில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், இப்படிப்பட்ட காரியங்களில் ஆரம்பத்திலிருந்தே அவர் ரொம்ப ஸ்டடி மைண்டாக இந்த வேதத்துக்கு புறம்பா தசம பாகம் அந்த மாதிரியான காரியங்கள்லாம் வேதத்துக்கு மாறாக சொன்னவங்களெல்லாம் தவிடுபடி ஆக்கும்படி அவங்களெல்லாம் வந்து திரும்ப யூடியூப்பில் அப்லோடு பண்ணாத அளவுக்கு பண்ணினவர் சார்லஸ் ஜே. அதுக்கப்புறம் கள்ள போதனை, கள்ள தீர்க்கதரிசிகள், இவங்களை எல்லாம் தனி ஒருவனாக மேற்கொண்டு அதில் விழிப்புணர்வு அடையிறதுக்கு நிறைய ஃபாலோ பண்ணார், நிறைய செஞ்சார். பட் அதில் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் மனம் திரும்பி இருக்காங்க. நிறைய ஊழியர் கள்ளப்பையெல்லாம் ஓடிட்டான். யூடியூப்பில் இப்போ யாருமே போடுறதில்லை. வருஷம் ஆனால் வந்து என்ன பண்ணுவாங்க, தீர்க்க தரிசனம்னு சொல்லி பேசுவான். நான் சைனாவுக்கு போயிருந்தேன் அப்படிம்பா, சைனாவில் என்னை கூட்டு போனார் ஆவியானவர் அப்படிம்பா. எதையாவது ஒன்று சொல்லி கிண்டிக்கிட்டு, ஏதாவது உள்ள இல்லாத பொல்லாத எதையாவது சொல்லிக்கிட்டு உருட்டுற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சார்லஸ் ஜே எப்போ முனைப்பு காட்டினாரோ, அதுக்கப்புறம் மறுபடியும் ஜெஸ்வின் தம்பி எப்படி வந்தார்களோ, இப்படி பால் டிவி, இப்படி நிறைய பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் நியமிக்கப்பட்ட அவர்கள் மூலியமாக கள்ள போதகர்கள், கள்ளத்தனமாக பணம் வாங்குறவங்க, கள்ளத்தனமாக இருக்கிறவங்களை வெளிச்சம் போட்டு காட்டினதுல நம்பர் ஒன்னா சார்லஸ் ஜே இருக்கிறாப்புல. அதுக்காக நான் அவருக்கு சொம்பு தூக்குறேன், வெள்ளி சொம்பு தூக்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வெஞ்சின்ஸ் இருக்கிறது இருக்கு. அதாவது என்கிட்ட பாம்பை போல் வினா உள்ளவனா நான் இருக்கிறேன். என்ன ஏதாவது சொல்லிட்டாரு, என்னை சார்ந்த காரியங்களை ஏதாவது சொல்லும்போது எனக்கு என்ன, அதாவது நான் எதையுமே செய்யாத போது என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் பாஷையில் அவருக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்துட்டு போயிடுவேன். வேதத்தின்படி எனக்கு யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா, கோட் பண்ணாங்கன்னா வேதத்தின்படி அடிப்பேன். மாம்சிக ரீதியாக பேசும் பொழுதும் அங்கேயும் நான் அதை எவங்களுக்கு எப்படி கொடுக்கணுமோ அதை அப்படியே கொடுத்துட்டு கரெக்டாக திரும்ப கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அதான் நம்முடைய பாலிசி. ஆனால் அதை செய்வேன். பட் இந்த மாதிரியான காரியத்தில் சார்லஸ் ஜேவை பாராட்ட வேண்டிய விஷயம். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு ஒரு கருத்தியல் பிடிக்கல, இந்த மாதிரியான ஒரு மோசமான காரியத்தை அவர் செய்கிறாரு அப்படின்னா வேத வசனத்தை கோட் பண்ணி சொல்லுங்க. கேட்டா கேட்கட்டும், கேட்கட்டா போகட்டும். ஆனால் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கும் எனக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. வாழ்த்துக்கள் தம்பி. ஆனால் இனி வருகிற காலங்களில் வேத வசனத்தை கோட் பண்ணி செய்யுங்க. அநாகரிகமாக பேசாதீங்க. அது உங்களுக்கு அழகு இல்லை. ஏன்னா இது உங்களுடைய அவருடைய மகன் வயசு கூட நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதை கவனம் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.